புதிய மூன்று குற்றவியல் சட்டங்கள் பாராளுமன்றத்தில் மீண்டும் விவாதத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும். வழக்கறிஞர்கள் சங்கங்கள் கோரிக்கை. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டுக்குழுவின் அவசர பொதுக்குழு கூட்டம் கடந்த இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்றது. அதில் புதிதாக வடமொழி தலைப்புடன் சட்டமாக்கப்பட்டுள்ள P N S, P N S S, P S ஆகிய சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெறுதல் தொடர்பாக எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் என கடந்த ஒன்றாம் தேதி முதல் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருந்தனர். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய மூன்று சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி நாளை திங்கட்கிழமை திருச்சியில் மாபெரும் பேரணி நடைபெறுகின்றது. இது தொடர்பாக திருச்சியில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியன், மாநிலம் முழுவதும் இருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொள்ளும் பேரணி திருச்சி நீதிமன்றம் அருகில் உள்ள எம்ஜிஆர் சிலையில் இருந்து உழவர் சந்தை மைதானம் வரை பேரணி நடைபெறும். பேரணி முடிவில் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் மூன்று புதிய சட்ட திருத்தம் தொடர்பாக விவாதம் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டத்திற்கான போராட்டம் குறித்து முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் தண்டனை சரத்து அதிகரித்துள்ளது வரவேற்கத்தக்கது. அதே சமயம் காவல்துறைக்கு சில சரத்துகள் அதிக வரம்பு உள்ளது. மீண்டும் பாராளுமன்றத்தில் இந்த மூன்று புதிய சட்டங்களை விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டு இதில் உள்ள குறைகளை களைய வேண்டும் என தெரிவித்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் சுகுமார், சுதர்சன், முத்துமணி, ஜாக், பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த போராட்டம் இந்த போராட்டம் நமது மத்திய அரசினால் கொண்டு வரப்பட்ட மூன்று முப்பெரும் குற்றவியல் சட்டங்கள் பற்றியது. இந்த குற்றவியல் சட்டங்கள் பழைய முறைப்படி, அதாவது Indian Penal Code, Indian Evidence Act, C R P C Criminal Procedure Code என்று இருந்த அந்த பழைய சட்டங்களை புதிய சட்டங்களாக, அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநயம் என்று மூன்று சட்டங்களாக கொண்டு வரப்பட்டுள்ளது. இல்லை, எதிர்ப்பு அப்படிங்கிறது இல்லை சார். சார் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்ப்பாங்க. ஆளுங்கட்சின்னா எதிர்கட்சி எந்த ஒரு இதாக இருந்தாலும் எதிர்க்க தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த இதை பொறுத்தவரை பர்டிகுலராக எல்லா மாநிலங்களையும் சரி, இந்த ப இந்த எஸ்பெஷலி இந்த சட்டத்தோட பெயர்கள் வந்து மாற்றணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதுக்காண்டினா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி எயிட்டுக்கு எகென்ஸ்டாக இருக்குது, எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கணும்னு சொல்கிறதுக்காண்டி. இந்த ஐயப்பாடை நிவர்த்தி பண்ண வேண்டியது அரசாங்கம். அதை நான் எல்லாருமே வரவேற்கிறோம். இதில் ஒரு அதிகார பகிர்வு அப்படிங்கிறப்ப அந்த பகிர்வுங்கிறது சமநிலையில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான். இந்த இதை பொறுத்த வரைக்கும் இது பொதுமக்களுக்காண்டி தானே கேட்குறோமே ஒழிஞ்சு வழக்கறிஞர்களுக்காண்டியா அப்படின்னா இல்லை. அது வழக்கறிஞர்கள் கேட்க வேண்டிய கட்டாயம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வழக்கறிஞர்கள் தான் கேட்குறாங்க ஃபஸ்ட்டு. அதனால் இந்த போராட்டமும் அது மாதிரி தான்.